திருப்பூர் மாவட்டம் உடுமலை அடுத்துள்ள கணக்கம்பாளையம் பகுதியில் கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றி வந்தவர் கருப்பசாமி. இவர் கடந்த 22/4/2024 அன்று சொந்த ஊரான பொள்ளாச்சி தாலுகா குலநாயக்கன்பட்டி நள்ளிரவில் தென்னை மரத்திற்கு பயன்படுத்தக்கூடிய மாத்திரைகளை உட்கொண்டு தற்கொலைக்கு முயன்றுள்ளார். அவரது உறவினர்கள் மீட்டு சிகிச்சைக்காக பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இதற்கிடையே தற்கொலைக்கு முன் அவர் எழுதியதாக கூறப்படும் வாக்குமூல கடிதம் ஒன்று கிடைக்கப்பெற்றது. அதில் தனது மரணத்திற்கு காரணமாக தனியார் பத்திரிகை ஆசிரியர் ஒருவரும் கிராம நிர்வாக உதவியாளர் ஒருவர் பெயர் குறிப்பிடப்பட்டு உள்ளது. தனது கொலைக்கு காரணம் தனது தற்கொலைக்கு காரணம் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இதை அடுத்து அந்த கடிதத்தை உரிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் மனுவினை கருப்பசாமியின் உறவினர்கள் உடுமலை கோட்டாட்சியர் ஜஸ்வந்த் கண்ணன் அவர்களிடம் வழங்கியிருந்தனர். இந்நிலையில் உடுமலை வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம் சார்பில் 40க்கும் மேற்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் கருப்பசாமியின் தற்கொலைக்கு நியாயம் வழங்க கோரியும் குறிப்பிட்ட நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என வலியுறுத்தியும் கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு உரிய பாதுகாப்பு தமிழக அரசு வழங்க வேண்டும் என வலியுறுத்தியும் தொடர் காத்திருப்புக்கு போராட்டத்தில் மேற்கொண்டனர். தற்கொலை செய்து கொண்ட கருப்பசாமி ஏற்கனவே கையெழுத்திட்டுள்ள கடிதங்கள், எழுதிய கடிதங்கள் ஆகியவற்றுடன் தற்கொலைக்கு முன் எழுதிய கடிதம் ஒப்பிட்டு பரிசோதனைகள் காவல்துறையின் மூலம் நடத்தப்பட்டு வந்த நிலையில் பொள்ளாச்சி தாலுகா கோமங்கலம் காவல் நிலையத்தில் 174 சந்தேக மரணமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் 306 தற்கொலைக்கு தூண்டுதல் என வழக்கு மாற்றி பதிவு செய்யப்பட்டது. அதில் குற்றவாளியாக கிராம உதவியாளர் சித்ரா, தனியார் பத்திரிகை ஆசிரியர் மணியன் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனை அடுத்து நேற்று இரவு உடுமலை வட்டாட்சியர் சுந்தரம் சித்ராவின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேற்கோள் காட்டிய அவரை தற்காலிக பணியிடை நீக்கம் செய்ய உத்தரவிட்டனர். சித்ரா தலைமறைவு ஆனதை ஒட்டி தற்காலிக பணியிட நீக்கம் ஆணையை அவரது வீட்டின் சுவற்றில் வருவாய்த்துறையினர்களால் ஒட்டப்பட்டுள்ளது. தனியார் பத்திரிகை ஆசிரியர் மணியன் மற்றும் சித்ரா மணி கோமங்கலம் காவல்துறையில் வழக்கு பதிவு செய்து விசாரணைக்காக தேடி வருகின்றனர்.
நீங்கள் போலீஸ்லேருந்தே வெகு பேர் இப்போ உடுமலைப்பேட்டையிலிருந்து இந்நேரம் அவன் உள்ளே உட்காந்து பாடி அடக்கம் பண்ணுறதுக்குள்ளே அவன் கைகால் முடிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு அடிபட்டு ஏன்னா அந்த அளவுக்கு போலீஸுக்கிட்ட ஏன்னா மற்ற நாள் நாளைக்கு தேருங்களா?
உடுமலை கணக்கம்பாளையம் கிராம நிர்வாக அலுவலர் கருப்புசாமி எங்கள் மாமாங்க. நேற்று வந்து அவர் தற்கொலை பண்ணிட்டாருன்னு சொல்கிற செய்தி வந்துட்டு இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து வயிற்று வலியாலையும் திருமணமாகாத விரக்தியினாலையும் தற்கொலை பண்ணிட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. அது முற்றிலும் வந்து தவறான விஷயங்க. நேற்று வந்து எங்கள் மாமா இறக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு மரண வாக்கு மூலம் அவர் கைப்பட ஒரு லெட்டரை எழுதி வச்சுட்டு போயிருந்திருக்காருங்க. லெட்டர் போய் எங்களுக்கு கிடச்சிது. நாங்கள் அதை உண்மை ஆர்டிஓ மூலமாக சப்மிட் பண்ணியிருக்கோம். கணக்கம்பாளையம் கிராம உதவியாளர் சித்ரா அவங்களும் அவங்களுக்கு உடந்தையாக வந்து மக்கள் மித்திரன் அப்படின்ற ஒரு பத்திரிகையினுடைய ஆசிரியர் மணியனும் சேர்ந்து வந்து அவருக்கு கொடுத்த மன அழுத்தத்தினுடைய விளைவாகத்தான் வந்து எங்கள் மாமா இப்படி ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காரு. இது வந்து ஒரு தற்கொலை வழக்காக வந்து காவல்துறை பதிவு பண்ணி விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கு. இது ஒரு கொலை வழக்காக மாற்றி எங்கள் மாமாவுடைய இறப்புக்கு வந்து உரிய ஒரு நீதி வேணுங்கிறதுக்கு வந்து இந்த இடத்துல தமிழ்நாடு அரசை வந்து கேட்டுக்கிறேங்க. உடுமலை கணக்கம்பாளையம் விஏஓ கருப்புசாமி எங்கள் மாமாங்க நேற்று வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு கூட தான் சொல்கிறாங்க. ஆனால் அவர் நேற்று எடுத்துகிட்டு போகிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லெட்ரு வீட்டில் கிடச்சிதுங்க. அந்த லெட்டரில் பார்த்தீங்கன்னா வந்து சில பேர் மேலே வந்து மாமா புகார் சொல்லியிருக்காரு. அவங்க தான் மன அழுத்தத்துக்கு தன்னை உள்ளாக்கி வந்து தற்கொலை தூண்டினதாக பதிவு பண்ணியிருக்காரு. தவறு செஞ்சவங்கள உரிய நடவடிக்கை எடுத்து எங்கள் மாமா மேலே இருக்க அவப்பேரை தமிழ்நாடு அரசு நீக்க வந்து ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறோம்.
செய், கைது செய். தமிழகம் முழுவதும் உள்ள போலி பத்திரிகைகளை தமிழகம் முழுவதும் உள்ள போலி பத்திரிகைகளை கைது செய், தடை செய். தமிழக அரசு அழித்திடு. கிராம நிர்வாக அலுவலருக்கு உரிய பாதுகாப்பு அளித்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு. போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம், போராடுவோம்.
கிராம உதவியாளர் எந்த முன்னறிவிப்பும் எந்த தகவலுமின்றி அப்ஸ்காண்டிங்கான கிராம உதவியாளரை, எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்ட கிராம உதவியாளரை உடனடியாக தற்காலிக பணியிட நீக்கம் செய். உடனடியாக தற்காலிக பணி நீக்கம் செய்.
அலுவலர் சங்க கூட்டமைப்பு, தோழமை சங்கங்களின் ஒற்றுமை, தோழமை சங்கங்களின் ஒற்றுமை. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, கைது செய், கைது செய், காவல்துறையை கைது செய், காவல்துறையை கைது செய். கிராம நிர்வாக அலுவலரின் தற்கொலைக்கு காரணமாக இருந்த கிராம நிர்வாக அலுவலரின் தற்கொலைக்கு காரணமாக இருந்த கிராம உதவியாளர் சித்ராவை உடனடியாக கைது செய், கைது செய், கைது செய். கிராம உதவியாளர் சித்ராவை உடனடியாக கைது செய். அவர்.